இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
கேளு சபையர்களே, அம்பை தன்னுடைய தந்தையாருடைய வார்த்தை கேட்டு அம்பை பரசுராமர் தேடி போகும் திருவாயில் பரசுராமர் சபைக்கு வருகிறார். அவரால் மற்ற விஷயம் பின்னால்.
சரி, இருந்தாலும் என்னை யார் தேடி வருகிறார் பார்க்கலாம்.
ஆண்டவரே சாமி சரண சரணமையா. சாமி உன் பாத சரண சாமி. உன்னுடைய பாதத்தை இந்த மங்கையாலாகப்பட்டவள் வணங்குகிறேன் சாமி.
என்பாது மனிதபடியினால் நீ சுகத்தோடு வாழ்வாய் எழுந்திருமா. யாரம்மா நீ? என்னை எதற்காக தேடி வந்தாய்?
ஆண்டவரே, நான் காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜனுடைய மகள், என் பெயர் அம்பி. என்னோடு பிறந்தவங்க அம்பிகா அம்பாளிகை 3 பேர் பிறந்தோம். என் தந்தையார் சுயவர நாட்டினார் திருமணத்துக்காக.
சரி, ஆமா.
நான் ஏற்கனவே சால்வ மன்னன் மாமனாகிய தாய் மாமனை இவர்தான் திருமணம் செய்த மணல் மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
தாய் இழந்த பிறகு தாய்க்கு பதிலாக தாய் மாமன் தானே.
ஆமா
அதனால் தாய் மாமனை திருமணம் செய்தால் நம் தாய் பாசம் அப்படியே இருக்கும் என்று மனதில் நினைச்சிருக்கிறார்.
ஆமா,
சரி.
என் தந்தையார் சுயவரம் நாட்டுகின்ற போது சுயவரத்திலே மேடையிலே மனமேடையிலே நின்று கொண்டிருந்தோம். அப்போது என் மாமனாகிய சால்வ மன்னருக்கும் அஸ்தினாபுரத்து வேந்தராகிய பீஷ்மருக்கு இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு எங்களை 3 பேரும் தூக்கிட்டு ரதத்தில் ஏறிக்கொண்ட அஸ்தினாபுரம் போய் கொண்டிருந்தார்.
பீஷ்மனா?
ஆமா, நான் மௌனமாக இருந்தேன்.
சரி.
ஏன் மௌனமாக இருக்கிறா, என்ன காரணம், என்னோடு வருவதற்கு உனக்கு பிடிக்கவில்லையா சொல்லு என்று கேட்டார். உண்மைதான், உன்னோடு வருவதற்கு எனக்கு பிடிக்கல. ஏற்கனவே என் மாமன் என்ன மனதில் நினைச்சிருக்கிறேன், அவர் தான் திருமணம் செய்யணும், என்னை விட்டு விடுன்னு சொன்னேன்.
சரி. மனதில் ஒருவரை நினைத்து விட்டு மற்றொருவரை நான் எப்படி கண்ணெடுத்து பார்க்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமா,
நீயா உலகத்தில் பத்தினி.
மனதில் ஒருவனை நினைத்து விட்டு நெஞ்சில் ஒருவனை நினைத்து விட்டு பஞ்சனில் ஒருவன் படுப்பது நியாயமல்ல, தர்மம் இல்லை, நீதி இல்லை, என்னை விட்டு விடு என்று பலவாறு எடுத்து உரைத்து அவர் எனக்கு பலவுரா அறிவுரை சொன்னார், அங்க போகாத அப்படி என்று.
அது சரி, உண்மை. சரி.
இருந்தாலும் அவர் வார்த்தையை மீறி என் மாமனாகிய சால்வ மனத்துல போய், மாமா என்ன பீஷ்மர் தான் தொட்டார தவிர நான் உன்னதான் மனசுல நினைச்சேன். அதனால திருமணம் செய்து கொள்ளுங்க அப்படின்னு கால் வண்ண கத்துன கதறின. எப்ப பீஷ்மர் உன்னை தொட்டார், நீ தாசி வேசி உபச்சாரி ஆயிட்ட, நீ வேசி ஆயிட்ட,
எப்போ ஒரு ஆடவன் உன் கை தொட்டு தூக்கி விட்டானோ நீ எச்சல் பட்டவன் என்று உரைத்து விட்டான் சாண்டாளன்.
ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டாரு.
சரி.
அவரும் என்னை கை கழுவி நழுவிட்டாரு. மறுபடியும் பீஷ்மருடைய காலிலே வந்து விழுந்தேன். என் முகத்திலே முடிக்காத உன்னதானே சொல்லியிருப்பேன், மறுபடியும் வந்துட்டியான்னு என்னை பலவாறு அடித்து விட்டாரு. அப்புறம் என் தந்தையாரே காசி மன்னிடத்துல போய் அழுதேன். அம்மா, பீஷ்மருக்கு குருவாக விளங்கக்கூடியவர் பரசுராமர். நிச்சயமாக பரசுராமர் சொன்னா பீஷ்மர் கேட்பாரு.
சரி.
நிச்சயமா பீஷ்மரை திருமணம் செய்து மனைவிக்கு மன மகிழ்ச்சியோடு வாழலாம் என்று சொன்னார். அதனால நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. நீ அப்படி என்ன வாழ வைக்க விட்டா சாமி நான் மாண்டாலும் மாட்டிடுவேன் இந்த சாமியோட பாதத்தீர. சாமி நான் செத்தாலும் ஆண்டவனை நான் செத்துடுவேன் இந்த மாமுனிய பாதத்தீர. எனக்கு யாரும் இல்லை.
ஆமா.
எனக்கு அந்த பக்கம் தாய் தந்தை யாரும் இல்லை. எனக்கு அண்ணன் தம்பி மாமா மைத்தான் சொந்த பந்தமே யாரும் இல்லை. அதான் எல்லாமே நீதான் உன்னை தேடி வந்திருக்கிற. என்ன அந்த பீஷ்மரோடு சேர்த்து என்ன வாழ வழி இல்லைங்க. நான் மாண்டாலும் மாண்டுவேன் இந்த மாமுனிவர் பாதத்துல, நான் செத்தாலும் சாவுவேன் இந்த பரசுராமருடைய குருவோட பாதத்துல.
சரி.
அவருக்கு சொல்லுங்க, உன்னுடைய குரு தானே, உன்னுடைய மாணவன் தானே, உன்னுடைய பேச்சை கேட்க மாட்டாங்களா? அனைத்து விதமான வில்வித்தையும் கத்து கொடுத்த இல்லையா நீங்க?
உண்மை உண்மை.
நிச்சயமாக உன் பேச்சை கேட்பாருன்னு நான் நம்புறேன்.
அறம் என்னும் தர்ம தேவதையை சாட்சிமயமாக வைத்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவர்கள் சந்திர குலத்தில் வந்தவர்கள். கோடிட்டால் கோடு தாண்டாத குருகுல வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதாவது குருவ மரியாதை சீடன் வையகத்தில் யாரும் கிடையாது.
ஆமா.
குருவை மதியாத சீடனும் தாய்க்கு அதாவது கஞ்சொத்தாத மகனும் தாரகத்தில் இல்லாத தாமரையும் இதெல்லாம் இருந்து மலன் இல்லை, இருந்தாலும் மலன் இல்லையா? அதனால் குரு வார்த்தை அவன் மீற மாட்டான். நான் உரைக்கிறேன். பீஷ்மனிடம்.
சுவாமி, எனக்கு குலகுருவாக விளங்கக்கூடிய என் குருவாகப்பட்ட என் தெய்வமே ஐயா வந்தனமே, அருமை பாதம் வந்தனமே.
ஆகட்டும் பீஷ்மா.
ஐயா வந்தனமே, அருமை பாதம் வந்தனமே. ஐயாவை உன்பாதம் அன்போடு போற்றினேன். ஐயாவை உன்பாதம் அன்போடு போற்றினேன். நான் அடிபணிந்தேன் உனது பிள்ளை. பாதாள விந்தத்தை ஆதாரமாகவே, பாதாள விந்தத்தை ஆதாரமாகவே நான் பணிந்து நின்றேன் உனது பாதம். ஐயா, எனக்கு குருவாக விளங்கக்கூடிய எனக்கு வில்வித்தை அனைத்து விதமான பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்த
தனுர்வேதத்தை கத்து கொடுத்துக்கிறேன்.
என் ஆசானாக விளங்கக்கூடிய என் குருநாதா, உன் திருவடியை வணங்கி நிற்கின்றேன் சுவாமி.
பீஷ்மா,
இருப்பினும்
பாதம் அணிந்த பீஷ்மா, நீ பாலுலகில் வாழ்க்குவாய். பாதம் அணிந்த பீஷ்மா, நீ பாலுலகில் வாழ்க்குவாய். இவ்வுலகில் வாழ்க்குவாய், நீ அவ்வுலகில் வாழ்க்குவாய். பாதம் அணிந்த பீஷ்மா, நீ பாலுலகில் வாழ்க்குவாய். பீஷ்மா,
சுவாமி.
என் பாதம் அணிந்தபடியினால் என்னுடைய அருளால் குருவை கொடுத்துட்டா யார் கொடுத்தாலும் தகாதான். குருவுக்கு அவ்வளவு மரியாதை, ஒவ்வொருவுக்கு அவ்வளவு மரியாதை.
ஆமா,
அதனால் நான் குரு உனக்கு வரம் கொடுக்கிறேன்.
இந்த குருவாகப்பட்டது எனக்கு ஆசீர்வாதம் வழங்கினார் அந்த தெய்வமே வணங்குவதற்கு ஒப்பாகும்.
அதனால் என் அணிந்தபடியினால் என்னுடைய நல்ல சுகஜாமத்துடன் வாழ்க்குவார்.
இருப்பினும் இந்த பிதாமகர் பீஷ்மரை தேடி அஸ்தினாபுரம் வந்த காரணம் யாது சுவாமி?
இருப்பினும் பீஷ்மா, அதாவது தாய்க்கு தலைமகனே உகந்தவன்.
ஆமா, தலைமகன்,
தாய்க்கு தாய்க்கு தலைமகனே உகந்தவன். ஒரு குருவனுக்கு சீடனே உயர்ந்தவன்.
உண்மைதான். அதுவும் இந்த பரசுராமர் கற்றுக் கொடுத்த அனைத்து விதமான சீடர்களிலும் இந்த பீஷ்மரை போல் பெயர் எடுத்து கொடுத்த எந்த சீடராலையும் ஆகாது.
என்ன
ஆமா,
தாடகத்தில் இல்லாத தாமரைக்கு மரியாதை இல்லை. உனக்கு நன்றாக தெரியுமா தெரியாதா?
உண்மைதான்.
அந்த தாமரை ஆகப்பட்டது, அது தாடகத்தில் இருந்தாதான் அந்த தாமரைக்கு அழகு, அந்த குளத்துக்கு அழகு, பெருமை.
அந்த குலத்துக்கு பெருமை. ஆமா
அதனால் நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன், என் வார்த்தை மீறாமல் பதில் உரைக்க வேண்டும்.
குருநாதா, என்று நான் உன்னுடைய வார்த்தையை நான் மீறி இருக்கிறேன். ஒரு நாளும் மீறாதவன் அல்லவா? இந்த பரசுராமனிடத்தில் வில்வித்தை யார் கற்றாலோ இந்த பீஷ்மரை போல் பெயரெடுத்தவர் யாரும் இல்லையே என்று சாமி உன் வார்த்தையை நான் மீறி இருக்கிறேன்.
நல்லா கேட்டுக்காங்க, இத்தனை பேரு போனவங்க போட்டுக்கிறவங்க நல்லா கேட்டுக்காங்க. பீஷ்மா, குரு வார்த்தை மீறி விட்டார், அதுக்கு பெயரே வேறு.
சாமி, குலநாசம் என்பார்.
குரு வார்த்தை மீறினா நல்லா தெரிஞ்சுக்க.
குலநாசம். ஆமா,
ஒரு ஆடவன் ஆசைப்பட்டு ஒரு பெண் இடத்தில் போகாவிட்டால் அது எந்த பாவம் வந்து சேராதான்.
உண்மைதான் சாமி.
ஆனால் ஒரு பெண் ஆசைப்பட்டு ஒரு ஆடவன் சேரவில்லை என்றால் 1000 ஆணைகளை கொண்ட பாவம் நம்மளை வந்து சேருமா?
நீதானே எனக்கு கற்றுக் கொடுத்தாய், நான் மறந்து விடுவேனா என்ன?
எதற்காக உரைக்கிறேன் என்றால் உன் நெஞ்சில் அதாவது ஞாபகம் இருக்கிறதா இல்லையா என்று கேட்கிறேன்.
இந்த குரு கற்றுக் கொடுத்த வித்தை ஒரு நாளும் நான் மறப்பேனா?
இருக்கிறது, இருக்கிறது. ஒரு பெண் ஆசைப்பட்டு ஒரு ஆடவன் சேராவிட்டால் எத்தனை என்ன பாவம் வரும்?
1000 யானைகளை கொன்ற பாவம் வரும்.
1000 ஆண்டுகளை கொண்ட பாவம் நம்மளை வந்து சேருமா?
சரி,
ஒரு பெண்ணாகப்பட்டவள் மனதால் நினைத்தால் என்று என் தாயை சோரம் போய்விட்டாள் என்று தாய் தலையை துண்டித்தவள்.
உண்மைதான் சுவாமி,
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும்.
அனைத்தும் அறிந்தவர்.
அதனால் ஒரு பெண்ணை கை தொட்டு இழுத்து வந்திருக்கிறாய். கை தொட்டு இழுத்ததினால் அன்றே அவள் விபச்சாரி. முன்னால் ஒரு பெண் கெட்டுவிட்டாள், அதனால் அவளை திருமணம் செய்து கொள்.
ஐயா, என்னை பார்த்து திருமணம் செய்ய என்று சொல்கின்றாயே, உனக்கு இது நீதியா, நேர்மையா, நியாயமா, தர்மமா? நான் எந்த ஒரு பெண்ணையும் திருமணம் செய்ய மாட்டேன் என்று என் அன்னையாக விளங்கக்கூடிய பரிபலவாண்டி அம்மனிடத்தில் நான் சத்தியம் செய்தது நீங்கள் அறிந்ததுதானே. அதனால உங்களுக்கு தெரியாததா சாமி, நான் எப்படி நான் திருமணம் செய்வேன்? அதனால நீங்களே இந்த வார்த்தையை உரைக்கலாமா?
நீர் வாழ விதி சொல்கிறேன்.
நீ வாழ நிதி சொல்கிறேன், என்னுடைய வகையுடன் மரகையுடன் மறையுடன் நீ வாழ நிதி சொல்கிறேன். வீழ்பாணி அறியாததோ பரசுராமன் புகழ் வீழ்பாணி அறியாததோ.
ஐயா.
நீ முன்பதாகவே உன் ஞாபகத்துக்கு இருந்திருக்க வேண்டும். ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்து மாட்டேன் அப்படி என்று சிற்றன்னைக்கு நீ சத்தியம் பண்ணி கொடுத்தது எனக்கு நியாயம் இருக்குது.
உண்மைதான்.
அப்படி ஞாபகம் இருப்பினும் ஒரு பெண்ணை தொட்டு நிற்கலாமா? அந்த சத்தியம் அப்ப எங்க சென்று விட்டது?
என் தம்பியாகப்பட்ட விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்யலாம் என்று அழைத்து வந்தேன். அந்த பெண்ணாகப்பட்டவர் மற்றொரு மனதினால் நினைத்திருக்கிறார் என்று என்னிடத்தில் உரைத்திருந்தா நான் கை தொட்டிருப்பனா சாமி? அங்கேயே நான் விட்டு வந்திருப்பேன். சொல்லாதது அந்த பெண் குற்றம் தானோ தவிர
நீ சொல்லுவதுல நீ அங்க நிக்கல. உன் கோபத்துல எது வருவது என்று உனக்கு தெரியல. நீ அங்க நியாயம் கேட்கணும் அங்க நின்னுக்கிட்டு இருந்த. அவன் திருமணம் செய்து விடுவான் என்று எண்ணிய கோபம், அந்த கோபத்தில் எடுத்து வந்து விட்டான்.
ஒரு காலம் கிடையாது. பெண் என்றவளை நான் மனதில் நான் நினைத்தது கிடையாது, அது உங்களுக்கும் தெரியும். அதனால ஒரு காலம் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என் மனமாகப்பட்டதை ஏற்காது சாமி.
பீஷ்மா யார் என்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ஐயா, என்னுடைய குருவாகப்பட்ட பரசுராமரிடத்தில் பேசுகின்றேன் என்று எனக்கு தெரியாதா என்ன?
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயின் சிறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இந்த தாய் தந்தையை விட குருவே உயர்ந்தவனாகும்.
ஆமா சாமி,
நாம கஷ்டத்தை ஒரு கஷ்டத்தை தாய் தந்தை கூட சொல்ல முடியாது, ஆனா குரு கிட்ட சொல்லலாம்.
உண்மைதான் உண்மைதான்.
தாய் தந்தையை விட மிகுந்தவன் குரு. அதனால் நான் சொல்கிறேன், நீ அவளை திருமணம் செய்து கொள்.
ஐயா, நீ எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் சரி, அந்த தப்பை நான் ஒருபோதும் செய்ய மாட்டேன். இருப்பனும் சாமி, ஒரு விஷயம்
என்ன?
என்ன ஊட்டி வளர்த்ததெல்லாம் அன்னை அல்லவா?
எனக்கு உபதேசம் சொன்னதெல்லாம் இந்த ராமர் அல்லவா? என்ன பார்த்து வளர்த்ததெல்லாம் என் அன்னை அல்லவா? எனக்கு பக்கத்தூணா நின்றதெல்லாம் இந்த ராமர் அல்லவா? சாமி, என்னை 16 ஆண்டு காலமாக என் தாயார் என்ன வளர்த்தாலும், என்னை பாலுருவ சோறுருவா ஊட்டி வளர்த்தாலும், எனக்கு பக்கத்துணையாக இருந்து பக்கபலமாக இருந்து நல்லது எது கெட்டது எது என்று எனக்கு எடுத்துரைத்த என் சாமி நீ அல்லவா?
அடே பீஷ்மா,
உங்களுடைய வார்த்தையை நான் ஒருபோது நான் மீற மாட்டேன். அதனால எனக்கு தாய்க்கு தாயாக, தந்தைக்கு தந்தையாக, குருவுக்கு குருவாக இருந்து எனக்கு அனைத்தையும் உபதேசம் செய்த என் சாமியின் பேச்சை நான் ஒரு காலம் நான் மீற மாட்டேன். உனக்காக என்னுடைய உயிரை கேட்டாலும் சரி, இதே இடத்தில் நான் உயிரை நான் கொடுப்பேனே தவிர ஒருபோது நான் திருமணம் செய்ய மாட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் ஆண்டவா.
அட போடா அறிவு கட்டவன, நீங்கெல்லாம் சந்திர குலத்தில் பிறந்தவர்களா? உன் தாய் ஒரு கொலகாரி, உன் தந்தை ஒரு விபச்சாரி. ஏன்னா ஒரு பொண்டாட்டி கட்டினாதான் சூடு சொன்ன தெரியும். ஒரு பொண்டாட்டி அனுப்பிட்டு மற்றொரு பொண்டாட்டின்னு சேர்ந்து பெற்றவன் தானே உன் தாய். ஏண்டா அவெல்லாம் ஒரு ஆளு, நீங்களாம் ஒரு ஆளுங்க. அறம் என்ன தர்மஜாதி சாட்சி மயமாக வைத்து கோடு கொடுத்தா கோடு காட்டாத குடும்பம் வந்துட்டான்.
என் குருவென்று பார்க்கின்றேன். இதே வார்த்தையை வேறு யாராவது கொட்டி அளந்திருந்தால் அன்னவர் கொட்டத்தை அடக்கி சிரத்தை விண்ணில் பறக்கச் செய்து 1000 பருந்துகளுக்கு விருந்தாக்கியிருப்பேன்.
ஆடா போடா, பிச்சைக்காரனுக்கு ஒரு மாடா அது புடிச்சுக்கிட்ட ஒரு ஆளா.
என்னுடைய குலத்தை இழிவாக பேசிய நீ என்ன எனக்கு குரு, நான் என்ன உனக்கு நான் சிசியன்.
ஏடா கண்ணவனுக்கு பிறந்த பசங்கடா நீங்களா?
பெற்ற தாயை களத்தறுத்த கொலகாரன் நீயடா.
டேய் உண்மைடா, சத்தியமே வேதவனாதான்
ஒரு கொலகாரனாக இருந்த நீ எனக்கு எப்படிடா குருவாக முடியும்? பைத்தியக்காரா!
அறிவு கட்டவனே. தாய் ஒரு கொலகாரிடா.
6 பிள்ளைங்களை ஆத்துல போட்டு கொண்டவன் அவன் தாய். ஏன்னா அவனுக்கு கொண்டவன் எப்படா இருக்கும்?
முன்னோர் செய்த சாப வினையினால் நடந்ததோ தவிர முன்னை போல தாயை கொன்ற தனியன் இல்லடா பைத்தியக்காரா.
ஆடா போடா, ஏடா சொரக்காய் சாப்பா. என் தாய் மனதால் சோர போய் விட்டாள் என்று தாய் தள்ளி துடித்து வந்தானா?
சோத்துக்கு விதியத்து கானகத்தில் வாழக்கூடிய மானிட இனம் நீ. ஒரு நாடாளும் அரசன் என்னை பற்றி நீ பேசுவதா?
உனக்கு என்னடா தெரியும்? உனக்கு என்னடா தெரியும்?
அப்படியா?
ஏடா கோடி தாண்டாத குருகுல வம்சத்தீங்களா? ஏடா உங்க அப்பா ஒரு பொண்டாட்டி கட்டி வாழ வேண்டியது தானே?
எப்பொழுது
ஏடா கண்ணோட போன பசங்க நீங்கெல்லாம் ஏடா நாட்டுல நிறைய வாழ்றீங்க?
எப்பொழுது என்னுடைய குலத்தை இழிவாக பேசிய உன் நாக்கை இனிமேல் நான் விடுவேனா?
அடா போடா, நீ என்கிட்ட என்னடா பண்ண முடியும்? என்கிட்ட கத்துக்கிட்ட நீ, நான் உனக்கு குருவு.
உன்னை
ஏடா நீ என்கிட்ட போட முடியுமா?
குருவை மிஞ்சிய சிசியன் உலகத்தில் உண்டு என்பதை அறியாமல் பேசாதடா மடையா.
போடா நீ பேடி. டேய், என் வாய் நல்லா வந்துடும், மரியாதையோட கேட்டுக்கா.
அப்படியா? மலைக்கு பிறந்தது மடுவாகுமா, கடலுக்கு பிறந்தது கால்வாயாகுமா என்பதை போல் உன்னிடத்தில் கற்றவன் குரு நீ 8 அடி வாய்ந்தால் இந்த பிதாமகர் பீஷ்மர் நான் 16 அடி வாய்வேன் என்பதை நீயும் அறிவாய்.
டேய், என் வார்த்தையை மேல வேண்டாம், குரு துரோகி நீ.
வீணாக இந்த சிசியன் கையில் அடிபட்டார் பரசுராமன் என்று பேர் வாங்காத ஓடி போயிரு.
தாய்க்கு கஞ்சாத்தார் மகனும் மகன் அல்ல, குருவை மீறி சிசனு சிசன் அல்ல, நீ குரு துரோகிடா.
டேய், அட்டி வாங்கறதுக்குள்ள ஓடி போயிரு.
டேய், உங்ககிட்ட மரியாதை? ஏடா உங்ககிட்ட என்னடா மரியாதை?
என்னிடத்தில் இரு, என்னிடத்தில் தப்பிச்சு போனீனா கோயில் ஏதோ பிச்சை எடுத்தாலும் சோறு வாங்கியாலும் தின்னுகிட்டு பொழைச்சுக்குவ. என்கிட்ட நின்னா அடி வாங்கியே செத்து போயிருவ.
நான் நினைக்கிறேன் வாத்தன கைய குளத்துல கலவ கூடாது, ஒரு சீரனை நம்ம கொல்லக்கூடாதுன்னு மோசம் பண்றேன்.
புறப்படு.
இல்லைன்னா அப்படியே ரொட்டிக்கு மாவு பேஞ்ச அப்படி பேசிட்டு மகனை.
அட கிழட்டு நாயே, நான் சீறி வர்ற சிங்கமடா. என்னிடத்தில் உன்னுடைய வித்தை பலிக்குமா?
தன் பேருமே தானே பேசக்கூடாதுடா, வாயில பேசி என்ன பண்ண முடியும் நீ?
அப்படியா?
என்ன
என்னை யார் என்று தெரியாமல் என்னுடைய புஜபல பராக்கிரமம்
ஆனா போடாவும் பாஜிகளை பராக்கிரமம்.
என்னவென்று நீ புரியாமல் பேசுகிறாய். அடே கிழவா,
ஒரு மகனை தாய் அடிக்கிறது யாருப்பட்ட கண்டிஷனு. ஆனா குடிச்சு போட்டு மகன் என்ன தாய் அடிச்சு போடுறான், அது நாடு கட்டு போச்சு.
ஒழுங்கா போயிரு. ஒழுங்கா ஒழுங்கா போனீனா ஓம் சக்தி கோயிலுக்கு குருசாமின்னு 100 100 ரூபா வாங்கிட்டு பொழைச்சுக்குவார்.
அதுக்கு சரியான ஆளா நீ?
இல்லைன்னா இங்கேயே அடிச்சு கொன்னே விடுவேன்.
டேய், என் பலம் தெரியாத விளையாடுற, ஒரே போடு போட்டு மாவாயிடுவேன்.
ஓடி போயிரு. ஓ பணத்தை பார்த்து வந்தான ஒரு நாளைக்கு ஏறி வேலை இல்லைன்னா கூட ஐயோ அன்னைக்கு 150 போச்சு படுத்துக்கிட்டு அழுவ கூடி வந்தாண்டா நீ.
டேய், நான் பல ஆயிரக்கணக்கில் பார்த்தவன்டா, என்னை பத்தி உனக்கு தெரியாதுடா.
அப்படியா? அப்படியா?
என்ன
உன்னிடத்தில் எனக்கு என்ன பேச்சு? எப்பொழுது என்னுடைய குலத்தை இழிவாக பேசினாயோ உன்னை நான் உயிரோடு விடுவேனா?
ஆடா போடா டேய், வீடா செத்து போகாதடா கோப்பனு.
இந்த சிசியன் கையில் தான் பரசுராமர் செத்தார் என்று வரலாறு பேசட்டும்.
டேய், குரு கிட்ட மோதாத விட்டியா செத்து போயிடுவாய், பத்துதுடா.
இன்னொரு தடவை அடிச்சுன்னா ஆஸ்துமா இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போகணும்.
அங்க பத்தி எரியுதுடா, அந்த சின்ன கொல்லு.
அப்படியா?
அந்த
ஆகட்டும், வா பார்க்கலாம். அட பத்திரோ தன தருணா தருணா பத்திர தடுத்த தன தன தருணா. அட வாடா பயிலே ஈடாமி.